நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
காலை வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. சின்ன வேலைக்கு வெளிக்கிட்டேன். அதுக்கு முதல் கடவுளுக்கு நன்றி. இந்த நாளில் நான் பாதுகாப்பாக எழும்பி உயிரோடு எழும்பினத்துக்காக. அதே மாதிரி நீங்களும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். காலம் எழும்பினீங்கள் என்று சொன்னால் ஒரு நன்றியோடு ஆரம்பிக்கலாம், நன்றி உணர்வோடு. ரைட், பஸ் நிற்கிது, யாழ்ப்பாணம் போகிறதுக்குரிய பஸ். ஏதாவது உங்களோட கதைச்சிட்டு போகலாம்னு சொல்லி யோசிச்சேன் நான். கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் கடந்த 13-14 நாளுக்கு 80 பேருக்கு மேலே வந்து இலங்கையில் விபத்துக்களால் உயிரிழந்திருக்கிறாங்க. நான் நியூஸில் பார்க்க நான் நினைக்கிறேன் சக்தி டிவி என்று அவங்கள்ட்ட நியூஸ் பெஸ்ட், அதில் நான் பார்த்தேன்னா அதில் கணக்க தரவுகள் வந்து தந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 2020ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு மட்டும் இந்த இறப்புகள் எண்ணிக்கை எப்படி இந்த விபத்துக்களால் கூடியிருக்குன்னு சொல்லி நிறைய ஒவ்வொரு வருஷமும் வந்து எண்ணிக்கை கூடிக்கொண்டு போயிருக்கே தவிர குறையலை. ரைட், இப்போ வாகன இறக்குமதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்க தவிர வேறு மாகாணங்கள் என்ன மாதிரியே தெரியல. இலங்கையில் யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணங்களில் நிறைய வாகனங்கள்ன்ற இறக்குமதியில் கொள்வனவு வந்து நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேர் வேண்டுறாங்க. ஏனென்று சொன்னால் வெளிநாட்டு உதவிகள் இருக்குதானே, மோட்டார் சைக்கிள் வேண்டுறாங்க, கார் வேண்டுறாங்க, மற்றது வந்து ஆட்டோலாம் வந்து இப்போ லீஸ் போடுறாங்க இல்லையா. லீசிங்காரன் வந்து லீசிங் செய்கிற கம்பெனிஸ் வந்து கவலைப்பட்டு கொண்டிருக்கேன்னு சொன்னால் தாங்கள் லீஸ் போட்டால் தானே அவங்களுக்கு வருமானம். அப்போ ரெடி கேஷில் வந்து காசு கட்டி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து நிலைமை உருவாகிருக்குது. வடக்கு மாகாணம் பூராவுமே வந்து அந்த நிலைமை இருக்குது. யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, வடக்கு மாகாணத்தில் வந்து நிலைமை அப்படித்தான் இருக்குது. வேணும்னு சொன்னால் நீங்கள் உங்கள் தரவுகள் எடுத்து பாருங்க. இப்போ வாகனங்கள் எண்ணிக்கை வந்து தொடர்ந்து கூடிக்கொண்டு இருக்குது. ரைட், இது சம்மந்தமாக வந்து நான் யாழ்ப்பாணம் போய் கதைக்கிறேன். என்னடா பஸ் வழி கிட்டது கதைப்போம். ரைட், யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்தாச்சு.
ரைட், அந்த கதையை தொடருவோம். என்னென்று சொன்னால் பார்த்தீங்கன்றால், நான் இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலை என்று சொன்னால் பொதுச்சேவை, மக்களுக்கான பணிகளை மேற்கொள்கிற நாங்கள், அது ஒரு மக்கள் சேவை என்று தான் சொல்கிறது. ரைட், இதில் நாங்கள் இருக்கிற நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எங்களுக்கான ஒரு பணத்தை வேணும், ஒரு அதிகளவான தொகையில் பணம் வேணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் 20 லட்சம் வேணும்னு சொன்னால் எங்களோட சேலரியை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் தருவாங்க லோன். ஒரு தரம் எடுக்கிற லோனில் வந்து போய் நாங்கள் வாகனத்தை வேணும்னு சொன்னால் பிறகு அது எந்த அளவுக்கு சரியாக இருக்குமென்னு தெரியல. ஆனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்காக வேணும்னு சொன்னால் லோன் ஓகே. ஆனால் இந்த இப்படி வீடு கட்டுறது, இப்படி வாகனம் வேண்டுன்னு சொல்லி வேணும்னு சொன்னால் அது ஒரு சிக்கல் நிலை ஒன்று இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்க, ஒரு 10 லட்சம் லோன் எடுக்கிறேன்னு சொன்னால் அதை எடுத்து அது ஒரு 5 வருஷம் இல்லாட்டி 7 வருஷம் அப்படின்னு சொல்லி பிரித்து தான் அந்த கட்டுறது. அந்த லோன் காசு சம்பளத்திலேருந்து கட்டிவிடும். கிட்டத்தட்ட அரைவாசி சம்பளம் வந்து எப்படியும் எடுப்பாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு போட்டாலே நான் நினைக்கிறேன் ஒரு 10 லட்சம் லோன் எடுத்தோம்னு சொன்னால் ஒரு 18,000 16,000 சொல்லி கட்ட வேண்டி வரும். அதுக்கு வட்டியும் இருக்குது. இப்போ வந்து வாகனங்கள்ன்ற விலையை பாருங்க. வாகனம் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு யமஹாவில் ஒரு பைக் பண்ண போகிறீங்கன்றால் எம்டி வேண்ட போகிறீங்கன்னு சொன்னால் 15 லட்சம் ரூபாய்க்கிட்ட வேணும். அதே மாதிரி பஜாஜில் ஒரு சீரி 100 இல்லாட்டில் ஒரு சும்மா நார்மல் பாய்ஸில் பைக், லேடிஸில் பைக் கூட பெட்ரோல் பைக் நான் நினைக்கிறேன் 7 லட்சம் ரூபாய்க்கு மேலான் இருக்குது. அப்போ இப்படி இருக்கேக்க பாருங்கோ, ரெடி கேஷ் கொடுத்து வேண்டுறாங்க. ரைட், இதெல்லாம் வந்து வெளிநாட்டு உதவிகள், மற்றது பிஸ்னஸ், இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் அதுகளை செய்கிறாங்க. மற்ற லீசிங் வசதிகளும் இருக்கிறதால வந்து எடுக்கணும். இருந்தாலும் அது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட். இப்போ எங்களை பொறுத்தளவு எல்லாம் வந்து இப்போ 15 லட்சம் ரூபா பைக் வந்து வேணும்னால் 5 வருஷம் 6 ஒரு 7 வருஷம் இல்லாட்டி 10 வருஷம் கூட அதுக்கு நாங்கள் காசு கட்டி கொண்டே இருக்கணும். அதான் இப்போ உத்தியோகக்காரர் நினைப்பாடு. மற்ற ஆட்களுக்கும் வந்து இப்போ சாதாரணமாக வேறு உதவிகள் இல்லாட்டில் இப்படி ஒரு நிலப்பாடு தான் இருக்கும். ஆனால் வேண்டுறாங்க, வேண்டி ஓடுறாங்க பைக்கோ இல்லாட்டில் வேறு வாகனங்களாக பாருங்க. இப்போ சரியான டெக்ஸ் கூட, ஆனால் 50 லட்சம் 60 லட்சம் 1 கோடி என்று சொல்லி கொடுத்து வாகனங்களும் வேண்டுறாங்க. இந்த வாகன பெருக்கம் நாங்கள் நிறுத்த முடியாத ஒரு விஷயம். அது நாங்கள் என்னன்னு சொன்னாலும் அதை கட்டுப்படுத்த இல்லாத ஒரு நிலையிலான் இருக்குது. அது கண்ட்ரோல் பண்ணுற கஷ்டம். வேண்டார்கள் வேண்டிக் கொண்டு தான் இருக்கிறாங்க. கூடுதலாக தமிழர் பகுதிகளில் இந்த வாகன இறக்குமதிக்கு பிறகு, இலங்கையில் வாகன இறக்குமதிக்கு பிறகு நிறைய வாகனங்கள் வந்து இறக்குமதியாகி இருக்குது. வேண்டுறாங்க, கொள்வனவு செய்கிறாங்க, ரெடி கேஷ் கொடுத்து வேண்டுறாங்க. ஓகே, முழுவதுமாக பணம் செலுத்தி வாங்கப்படுது. அப்போ என்ன ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், சில நேரம் பார்த்தீங்கன்றால் கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி வேண்டினால் அது ஒரு பாதுகாப்பாக நிதானமாக ஓட யோசிப்பினோம். இப்போ யாராவது உதவி செய்து, சொந்தக்காரர் உதவி செய்து, ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்து வேண்டினாங்கன்னு சொன்னால் அதுக்கான மதிப்பு கொடுக்கணுமோ தெரியல. ஏனென்றால் வாகனங்கள் வந்து வேண்ட மாத்திரமில்லை, அதை பயன்படுத்துகிற முறை இருக்குது. அதை அப்படி பயன்படுத்துவாங்கன்னு சொன்னால், அந்த யோசனையில் பயன்படுத்துவாங்கன்னு சொன்னால் நிறைய விபத்துக்களை வந்து தடுக்கலாம். மற்றது இரவில் யாரும் இப்போ என்னோட ஒரு வாகனம் இருக்குமென்று சொன்னால் நான் யாருக்காவது கேட்டால் கொடுத்தேன்னு சொன்னால் அதை ஒழுங்காக பாவிக்கிறதில்லை, அதை அவங்களோட ஆசைக்கு ஓடி பார்க்குறது. அப்படி ஒரு நிலைப்பாடுகளும் வந்து விபத்துக்களுக்கு காரணமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சிந்திச்சு செயற்பட வேண்டிய ஒரு நிலைமை. மற்ற நிறைய வாகனங்கள் வந்து வடக்கு கிழக்கில் வந்து நிறைஞ்சு போயிட்டு இருக்கு. வேண்டி இப்போயும் வேண்டி கொண்டே இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி முழுவதும் பணம் செலுத்தி வேண்டுறாங்க. லீசிங்கன்றது அநேகமாக இப்போ குறைவாகவே இருக்குது. அதனால் வாகனங்களை ஓடுறாக்கள் குறிப்பாக வந்து இந்த மது போதையில் ஓடாதீங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் உழைக்கணுமன்றக்காக இப்போ இரவு பகலாக பிக்மி ஓடுறாங்க, ஊபர் ஓடுறாங்க, அவங்களுக்கு நித்திரை இல்லை. மற்றது வந்து இப்போ வெளி மாவட்டங்களுக்கான டூரிஸ்ட் அழைத்து கொண்டு போகிற. மற்றது இப்போ டூரிஸ்ட் வரைக்கும் வடக்கு கிழக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களோட தமிழாக்களே இலங்கைக்கு நல்ல ஒரு டூரிசம் தராங்க. இப்போ அவங்க வந்து இங்கே இருக்கிற ஆட்களை ஹயர் பண்ணி வேனை பிடிச்சி, இங்கே இருக்கிற பஸ்ஸை பிடிச்சி, இல்லாட்டில் பஸ் வரைக்கும் பெரிய பஸ்ஸுகளில் சும்மா நார்மலாக மினி ரோசா பஸ் அப்படிலாம் பிடிச்சி ஏசியோட அப்படிலாம் கொண்டு போகிற நிலைமை இருக்குது. அவங்களும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இங்கே டிரைவர்ஸ் ரெஸ்ட் எடுக்காமல் நித்திரை இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ இதுகளும் வந்து விபத்துக்களை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்குது. மற்றது என்னென்னு சொல்கிறது, கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மது போதை பயன்படுத்துகிறது, மது பயன்பாடு வந்து வாகனங்களில் வந்து விபத்துக்களுக்கு காரணமாக இருக்குது. மற்ற ஓவர்டேக் பண்ணுறது, முந்தி முந்தி கொண்டு போகிறது, ஒரு ஆள் ஓடிக்கொண்டு போய் அவருக்கு பின்னால் போகிற இல்லை ஓடிக்கொண்டு போகிறது. மற்றது இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வீதி கட்டமைப்பு வந்து பெரிய ஒரு அளவில் இல்லை, ஒரு குறுகிய வீதிகள்லாம் இருக்குது. மற்றது ஒரு ஷோர்ட் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நாங்கள் எங்களோட வேகத்தை காட்ட வழிக்கிட்டால் அப்போ அதுக்குள்ள ஒரு விபத்து ஏற்படுறதுக்கான காரணிகள் வந்து வரும். சரியா? மற்றது வந்து வேக கட்டுப்பாடுகளை வந்து இப்போ மெயின்டைன் பண்ணுங்கோ. மெயின்டைன் பண்ணால் அந்த வாகன விபத்துக்களை வந்து கட்டுப்படுத்தலாம். சின்ன சின்ன இப்போ A9ல் ஓடுறது வந்து வேறு, இங்கே இருக்கிற ரோடுகளுக்கு ஓடுறது வேறு. அப்போ இங்கே வந்து A9ல் ஓடுற மாதிரி ஓடக்கூடாது. நீட்டான தூரமான லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற அந்த ரோடுகளில் வந்து வேகமாக ஓடுறது ஓரளவுக்கு ஓடலாம். மற்றபடி இங்கே உள்ளுக்குள்ளே வந்து ஓடைக்க பார்த்து ஓடுங்க. 80, 70, 90, 100லாம் ஓடினால் விபத்துக்கள் வரும். மற்ற இப்போ அதிகமான சிசி கூட்டின வாகனங்கள் வருது. 200, 160, 180, இப்போ 400ம் பெறப்போது போட 400ம் அனுமதி கொடுத்துட்டாங்க போட்டாக்குது. பின்ன பல்சர் என்எஸ் எல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் 400 வர்ற மாதிரி காய்ச்சாங்க. அப்போ 400 சிசி எல்லாம் வந்து ஓடினால் யோசிச்சு பாருங்க. மோட்டர் சைக்கிளை சொல்கிறேன், வேறு வாகனங்கள் இல்லை. வேறு வாகனங்களும் வந்து வேகமான வாகனங்கள்லாம் அதுகளையும் வந்து வேக கட்டுப்பாடுகளை குறைச்சி ஓடினால் இந்த விபத்துக்களை தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்றது நாங்கள் வாகனங்கள் ஓடைக்க நாங்கள் பார்த்து ஓடுற ஒரு பக்கம் நாங்கள் பாதுகாப்பாக ஓடுறோம். ஆனால் அங்கேருந்து வாராக்கள் வந்து என்ன நிலைமையில் வாரணும்னு தெரியாது. ஆகவே வந்து வேறு ஆட்கள் ஓடுற ஆட்கள் வந்து ஒரு ஆபத்தானவர்கள்ன்ற அந்த ரீதியில் அதை பார்த்து நீங்கள் உங்களோட வாகனங்களை செலுத்தினீங்கன்னு சொன்னால் விபத்துக்களை தடுத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் பாதுகாப்பாக இருந்தாலும் எங்களை நோக்கி வர ஆபத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. ஆகவே அதுகளையும் யோசிச்சு நடந்து கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த விபத்துக்களை தடுத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் வாகனங்கள் வேண்டது தப்பு, அதுகளெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் இப்போது அவசியம் இல்லாதன்னு சொல்லல, அதெல்லாம் தேவைதான். மற்றது பொது போக்குவரத்துகளை பயன்படுத்தலாம். தனித்தனி வாகனங்களை காலம் இல்லாமல் எழுப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் ஒவ்வொரு ஒரு வாகனங்கள் எழும்பி வலிக்கிட்டால் நிறைய வாகனங்களாக போடும். அப்போ பொது போக்குவரத்துகளை பயன்படுத்தலாம். மற்றது ஒரு ஆள் வீட்டில் வந்து ஒரு ஆள் வேலைக்கு போகிறாருன்னு சொன்னால், இல்லை ஒரு நம்பர் ஆள் வேறொரு வேலைக்கு போகிறாருன்னு சொன்னால், ஒரு ஆள் ரெண்டு பேரையும் வந்து ஒரே ரூட்டில் இருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு வாகனத்தில் போயிட்டு வர்றது வந்துட்டு ஒரு நல்ல விஷயம். அப்போ தனியாரும் தனித்தனி வாகனங்களில் போகாமல். மற்றது பிள்ளைகளுக்கு வாகனங்களை வந்து லைசன்ஸ் இல்லாத பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்காதீங்க. சின்ன பிள்ளைகள் கேட்கணுன்றதுக்காக வீட்டில் இருக்கிறார்கள் பெற்றோர்கள். எனக்கும் வந்து அப்பா ஆரம்பத்தில் ஓடு தம்பின்னு தான் தருவார். அப்போ நான் லைசன்ஸ் இல்லாத காலத்துலேயும் நான் வாகனம் ஓடி இருக்கிறேன். மெயின் ரோடுகளில் இல்லை, உள்ளுக்குள்ளே பழகிறதுக்காக ஓடி இருக்கிறேன். அப்போ தாய் தகப்பன் வந்து அதை யோசிக்க மாட்டோம், பிள்ளைகள்லாம் என்ன தருவினம். அது வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு தான் ஆபத்துகளை ஏற்படுத்தும். அதில் யோசிச்சு கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸோட பிள்ளைகள் போய்களை கவனமாக இருங்க. அவர்கள் வாகனங்களோட அவங்களோட ஏறி ஃபன்னு சொல்லி அங்கங்கே வேகமாக ஓடி திரிவாங்க. அதெல்லாம் வந்து ஆபத்து. சிலாக்கள் டிக்டாக் ரீல் எடுக்கிறது, அப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளுக்காக இந்த ஆபத்தான நிலையை வந்து எதிர்கொள்கிறார்கள். ரைட், இதுதான் விஷயம். இதுதான் நான் இன்றைக்கு இந்த வாகனங்கள் விபத்துக்கள் சம்பந்தமாக கேள்விப்பட்டோன்னா உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். நான் உண்மையாகவே வந்து நாங்கள் நேரடியாகவே காணக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய விபத்துக்கள் நடந்து கொண்டிருக்குது. ஆகவே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது நல்ல.
அப்போ இதான் உறவுகளே விஷயம். மற்றது ரூபி ராஜேந்திரன் அவர்கள் சுவிஸிலிருந்து அக்கா திரும்ப கொமெண்ட்ஸ் போட்டுக்கிறாங்க, அந்த வீட்டு தோட்டம் செய்யலாம் என்று சொல்லி. நாங்கள் கிராம வாழ்க்கை மற்ற நகர வாழ்க்கை சம்மந்தமாக காய்ச்சி கொண்டிருக்கிறோம். உங்களோட அலுவலகத்துலேயும் பாருங்க, சின்ன சின்ன தோட்டங்கள் இருக்குது. நாங்கள் செய்கிறோம். நாங்கள் தக்காளி, கத்தரி, வட்டி என்று சொல்லி நாங்கள் பயிரிடுறோம். நாங்கள் இங்கேயும் வந்து அந்த வேலையை செய்கிறோம். நாங்கள் அது சம்மந்தமாகவும் கதைப்போம், தொடர்ந்து கதைப்போம். அக்காண்ட விஷயங்கள் அக்கா கொமெண்ட்ஸ் போடுறாக்கிற விஷயங்களுக்கு நான் அது சம்மந்தமாகவும் கலந்துரையாடல்கள் உரையாடல்களை வந்து செய்யலாம்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். உங்களோட கருத்துக்களையும் தெரிவிங்கோ, கதைப்போம். ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து பெரிய பெரிய மாற்றங்களுக்கு காரணமாக அமையும். என்னையும் கதைக்க வைத்த உறவுகளுக்கு நன்றி. முதலெல்லாம் நான் வீடியோஸ் எடுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக கதைக்க மாட்டேன், கதைக்கிறதெல்லாம் குறைவு. இதெல்லாம் ப்ராக்டிஸில் இப்போ வந்துட்டுது. நான் யூடியூப் சேனல் தொடங்கி கிட்டத்தட்ட 4 வருஷமோ 3-4 வருஷமோ ஆகுது. அதில் நான் பெருசாக கதைக்கிற குறைவு. அப்போ இப்போ தான் கொஞ்சம் கதைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். கதைப்போம். கதைத்தல் நிறைய விஷயங்களுக்கு வந்து தீர்வாக அமையும். அதான் தீர்வு, ஒன்றும் செய்ய இயலாது. பேச்சுவார்த்தை தான் தீர்வு. பேச்சுவார்த்தைகள் வந்து சரியாக இருக்காட்டில் ஒன்றுக்குமே ஒரு தீர்வுக்கு வர இயலாது. மற்ற சும்மா இருந்தாலும் ஒதுங்குவோமே ஒதுங்குவோமே இருந்தாலும் ஒரு தீர்வும் பெறாது. ஆகவே பேச்சுவார்த்தை தான் பிரச்சனைகளுக்கான தீர்வு. அப்போ அதாகவே ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் கதைக்கணும். ஒரு சிலருக்கு அது பயனுறுதியாக பயன்பாடுடையதாக இருந்தாலும் அது ஒரு நல்ல விஷயம்தான் என்று கேட்டுக்கொண்டு உறவுகள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நான் நினைக்கிறேன் பட்டி பொங்கல், மாட்டுப் பொங்கல், ரைட். கிழக்கு மாநிலத்தில் பட்டி பொங்கல் என்று சொல்வார்கள். ரைட், விடைபெறுகிறேன். இன்னும் ஒரு காணொலியில் நாளைக்கு இல்லாட்டி நாளாண்டைக்கு சந்திக்கலாம். வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதிவிரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.